ஹலோ நண்பர்களே, வெரி குட் மார்னிங். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்சிடென்ட் இங்கே நடந்துச்சுங்க. ஆக்சுவலி நான் உக்கடம் பைபாஸில் கொஞ்சம் தள்ளி நின்றுருக்கேன். ஒரு டூ வீலர் அண்ணா உள்ளே வந்திருக்காரு. ஒரு மினி டோர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணியிருப்பார் போல். ரெண்டு பேர்த்துக்கும் பெரிய வாக்குவாதங்க, ரொம்ப நேரம் பெரிய வாக்குவாதம். என் மேலே தான் தப்பு, உன் மேலே தான் தப்புன்னு ஒரு பெரிய வாக்குவாதம். ரெண்டு பேருமே வந்து வண்டியை கடைசி மட்டும் எடுக்கவே இல்லைங்க. பின்னாடி இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக் ஆயிடுச்சு. செம்ம டிராஃபிக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காங்க, எல்லாரும் ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. பட் அவங்க அதை கன்சிடர் பண்ணிக்கவே இல்லை, சண்டை போட்டே இருந்தாங்க. ஃபைனலாங்க ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஹெவி டிராஃபிக் ஆகி ரெண்டு பேருமே சமாதானம் ஆனாங்க. சமாதானம் ஆனதுக்கப்புறம் அந்த டிராஃபிக்கும் விலகிருச்சு, அவங்களும் போயிட்டாங்க. இந்த இன்சிடெண்ட்டோட கன்க்ளூஷன் என்னன்னு தெரியுங்களா? நம்மளும் எல்லாரும் இப்படி தாங்க இழுத்து பிடிச்சி சண்டை போட்டுட்ருப்போம். நம்ம சண்டை போட்டு இருக்கிறதுனால சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ட்ரபுளாக இருக்கும். ஒரு செகண்டு அந்த கோபத்தை கடந்து போனதுக்கப்புறம் சமாதானம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் எல்லாமே மறைஞ்சிருங்க. ஸோ சண்டை போடுறது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு சண்டை போட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் யார் சமாதானத்துக்கு வரோம் அப்படிங்கிறதுல இருக்கிற பாருங்க பெரிய போராட்டங்க. நானா நீயா அப்படின்னு சமாதானத்தில் வராமல் இருப்போம் பாருங்க. சண்டையும் வேண்டாம், சமாதானமும் வேண்டாங்க. Thank you.
So யார் கூடயும் சண்டை போட வேண்டாம், சமாதானமாக இருக்கலாம் அப்படிங்கிறதாங்க இதோட கன்க்ளூஷன். நன்றி, வணக்கம். இது உங்கள் மோகன்.